நைட் டைம் இங்கேருந்து நிற்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் வியூ பார்க்குறதுக்கு. நிறைய பேர் நம்மள மாதிரியே வந்து நின்றுருக்காங்க பாருங்க. அங்கே தெரியுது பாருங்க மலைக்கோட்டை. இந்த பக்கம் மலைக்கோட்டை. அப்படியே இந்த சைடு வந்தோம் அப்படின்னா ஸ்ரீரங்கம். அங்கே தெரியுது பாருங்க ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம். நைட் டைம் வியூ பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா பாலத்து மேலே வேற நிற்கிறதுனால ஃபுல்லாக ஜில்லுன்னு காற்று வேற நல்லா சூப்பராக அடிக்குது. அந்தளவுக்கு கிளியராக தெரியலை லைவ்ல இருக்கிறதுனால. ஸ்ரீரங்கமுமே அழகாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு. ஆற்றுல பாருங்கள், தண்ணி போன டைம் இருந்ததை விட இப்போ ரொம்ப கம்மியாக தான் போயிட்டு இருக்குது. அந்த சென்டரில் இருக்கிற அந்த புல் இதெல்லாம் அப்படியே தெரியுது பாருங்க. தண்ணி ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. இந்த பக்கம் பாருங்க, அந்த கரை ஓரத்தில் இருக்கிற வீடுகள்ல இருந்து அந்த தண்ணியில் அப்படியே லைட்டு வெளிச்சம் அப்படியே படமும் நல்லா அப்படியே சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பலூனு, காத்தாடி இதெல்லாமே வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்கண்ணே. நல்லா இருக்குங்க. காத்தடிக்கும் நல்லா செம்ம ஸ்பீடாக சுற்றிட்டு இருக்குது பாருங்க எல்லாம். பாலத்து மேலே அப்படியே பெரிய பெரிய பஸ்ஸு, லாரியெல்லாம் அப்படியே லோடு வண்டியெல்லாம் போகும்போது அப்படியே பாலமே வைப் ஆகுதுங்க. அப்படியே அதிர்றது அப்படியே நல்லா தெரியுது. இந்த ஒரு இது மட்டும் செட் அப்படியே தனியாக ஆடிக்கிட்டு இருக்கு. மலைக்கோட்டை தாங்க அழகு. இந்த சைடு மலைக்கோட்டை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருச்சி srirangam.
நம்ம திருச்சி தாங்க. எப்பவுமே 2 சைடுமே பாலத்துக்கு 2 சைடுமே நிறைய பேர் நின்னுட்டு இருப்பாங்க. இன்னைக்குன்னு பாருங்க அந்த சைடு அவ்வளோவா ஆளுங்களே யாருமே இல்ல. ஃபுல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சைடு யாருமே இல்ல. இந்த சைடு தான் நிறைய பேர் நின்னுட்டு இருக்கிறாங்க. பாருங்க நெட்டுக்கும் அப்படியே வண்டியா நின்னுட்டு இருக்குது. அந்த காவேரி பைப் லைன் அந்த இடையில போறது பாருங்க, ஃபுல்லா லைட் வெளிச்சமா தெரியுதாங்க. ஈவினிங் டைம்னா அப்படியே இங்கிட்ட வந்தா சூப்பரா இருக்குங்க. திருச்சியில இருந்தீங்க அப்படின்னா. இதுல இன்னும் srirangam, malaikkottai போனோம்னா இன்னும் சூப்பரா இருக்கும். ஆனா இங்க பாலத்துக்குள்ள இருந்தா அப்படியே அந்த காத்தடிக்கிறதா அப்படியே சூப்பரா இருக்கு. நல்லா ஜில்லுன்னு. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி இருக்கு. அந்த சைடு பாருங்க, அங்க சென்னை பைபாஸ் போயிட்டு இருக்கு. பாருங்க, அந்த பஸ் போகும்போதெல்லாம் செமையா பாலம் ஆடுதுங்க அப்படியே. ஓரத்துல நிக்கவே லைட்டா பயமா இருக்கு.
இந்த பஸ் தான் இப்போ புதுசாக விட்டுருக்குது. தாழ்த்தல பேருந்து போயிட்டு இருக்கு பாருங்க நேராக.